விருத்தாசலம் அரசு பூதாமூர் குடியிருப்பில் எழுந்தருளி அருள்பாவித்து வரும் அருள்மிகு கற்பக விநாயகர், ஸ்ரீ கனக விஷ்ணு துர்க்கை, அருள்மிகு தட்சிணாமூர்த்தி, அருள்மிகு ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ முருகன், சொர்ணகால பைரவர் ஆகிய தெய்வங்களுக்கு ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமிகளின் பேரருளை பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பூதாமூர் அரசு குடியிருப்பில் எழுந்தருளி அருள் பாவித்து வரும் அருள்மிகு கற்பக விநாயகர், கனக விஷ்ணு துர்க்கை, தட்சிணாமூர்த்தி, ஆஞ்சநேயர், வள்ளி தெய்வானை சமேத முருகன், சொர்ணகால பைரவர் திருக்கோயில் ஜீர்ணோத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு நேற்று அமித் ஜெய் விக்னேஸ்வர பூஜை, மகா கணபதி ஹோமம், லட்சுமி குபேர பூஜை நடைபெற்று மணிமுக்தா நதிக்கரையிலிருந்து புனித நீர் கொண்டு வந்து புண்ணியாகவாதனம், வாஸ்து சாந்தி, முதல் கால பூஜை, யாகசாலை பூஜைகள் நடைபெற்று மகா பூர்ணாகுதி, மகா தீபா ஆராதனை காட்டப்பட்டது. இன்று கோ பூஜை, சூரிய கும்ப பூஜை, மகா அபிஷேகம், இரண்டாம் கால பூஜை நடைபெற்று மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு புனித நீர் ஊற்றப்பட்ட கலசங்கள் சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கடம் புறப்பாடு, சிவ வாத்தியங்கள், மங்கள இசை முழங்க கோவிலை வலம் வந்து அருள்மிகு ஸ்ரீ கற்பக விநாயகர் மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு மகா கும்பாபிஷேகம் செய்விக்கப்பட்டு மகா தீப ஆராதனை காட்டியதுடன் புனித நீர் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. இந்த மகா கும்பாபிஷேகத்தில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை கண்டுகளித்து கற்பக விநாயகர் பெருமானின் பேரருளை பெற்றனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவினை ஆலய சந்தா உறுப்பினர்கள் மற்றும் விழா குழுவினர்கள், அரசு குடியிருப்பு, திருவள்ளுவர் தெரு, இந்திரா நகர், முத்துக்குமாரசாமி நகர், பூதாமூர் பொதுமக்கள் மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர். பக்தர்களுக்கு அன்னதானமும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.